வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்கள் தாய் தந்தையர் பாதம் பணிந்து, வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்கள் குருநாதர் திருவலம் சீலஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சுவாமிகள் பாதம் பணிந்து, வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய இயற்கை வழி வேளாண் ஆசான் கோ நம்மாழ்வார் அவர்கள் பாதம் பணிந்து வணங்கி மகிழ்கின்றேன். இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த பகுதியில் உள்ள மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இயற்கை விவசாய பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் எங்களது தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் போற்றுதலையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போ இந்த நிகழ்ச்சியில பாரம்பரிய ஆதி தமிழர் இசை அப்படின்னு பேர். இந்த இசையை கற்றுக் கொடுத்த அவருடைய குருநாதர் அவர்களுக்கும் இந்த இசையை மிக சிறப்பாக வாசித்து காட்டிய இந்த குழந்தைகள், அந்த இளைஞர்கள், அந்த பெண்மணிகள் அனைவருக்குமே நம்முடைய அனைவர் சார்பாகவும் இந்த குழுவின் சார்பாகவும் எங்களுடைய தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அன்று எங்களுடைய தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தக்காங்குளம் என்கிற எங்களுடைய கிராமத்திலே எங்களுடைய கே எம் இயற்கை வழி வேளாண் பண்ணையிலே ஆற்காடு அரிசி திருவிழா என்கிற திருவிழா எட்டாம் ஆண்டாக மிக சீரும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த எங்களுடைய அந்த ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு வந்தவங்க நிறைய பேரை நான் இங்கே சந்திச்சிருக்கேன். இரண்டு நாள் நிகழ்ச்சி பண்ணையிலே இயற்கை சூழலோடு அமைந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் வந்து முக்கியமாக நாங்கள் இந்த பாரம்பரிய விதைகள் கண்காட்சி, பாரம்பரிய விதைகள் விற்பனை, பாரம்பரிய அரிசிகள், இயற்கை சார்ந்த உழவர்களால் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள் விற்பனைக்கு உள்ளது. அதே போல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ள விற்பனைக்கு உள்ளது. இப்போ இதே போல் இங்கே க இங்கே விளையாடினாங்க இல்லையா குழந்தைங்க, அதுபோல் ஆதி தமிழர் இசை, கரகாட்டம் போன்ற பாரம்பரிய இசை மற்றும் நடனங்கள் மற்றும் மல்லர் கம்பம் என்று சொல்லக்கூடிய அந்த மல்லர் கம்பம் நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கான தனி நிகழ்ச்சிகளே நாங்கள் நிறைய பாரம்பரிய விளையாட்டு குழந்தைகளுக்கான தனி நிகழ்ச்சிகள் செய்த இப்போ ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய மாடுகள் கண்காட்சி, பாரம்பரிய ஆடு கோழி இந்த நாட்டு மாடுகள் கண்காட்சியெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொள்ளுமாறு இந்த நேரத்தில் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் ஏற்கனவே பத்து வருஷமாக செய்கிறோம். நம்மாழ்வார் ஐயா அவர்கள் வந்து தான் முதல் முதல்ல இந்த இயற்கை விவசாய நிகழ்ச்சி எங்களுடைய கேஎம் இயற்கை வழி வேளாண் பண்ணையில் தொடங்கினார். அதுக்கு இரண்டு ஆண்டு அப்போ நம்மாழ்வார் ஐயா மறைவுக்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து நெல் ஜெயராமன் ஐயா அவர்களை வைத்து நாங்கள் ஆற்காடு அரிசி திருவிழா என்கிற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தோம். அப்போ மிக எளிமையான முறையில் தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது வந்த மக்களுடைய ஆதரவு பார்த்து அவர்களுடைய ஒத்துழைப்பையும் பார்த்து இந்த விழிப்புணர்வு இந்த மக்களுக்கு இன்னும் போய் நிறைய சேர வேண்டும் என்கிற காரணத்தினால அதை ஒரு நாள் நிகழ்ச்சியை இரண்டு நாள் நிகழ்ச்சியாக மாற்றி இப்போது நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் ஆசியோடு மிகவும் சீரும் சிறப்புமாக இப்போது எட்டாவது ஆண்டுக்கு நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இதில் நம்மாழ்வார் வந்து முதல் முதல்ல எங்கள் பண்ணையில் அவரை வச்சு இந்த இயற்கை விவசாய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா எங்கள் சுற்று வட்டாரத்தில் இயற்கை விவசாயம் என்பதே அரிதாக இருந்தது. எங்கோ யாரோ ஒருத்தர் செய்துன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதை செய்யணுன்ற ஆர்வம் எனக்கு வந்த பிறகு இப்போது எங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் துணைத் தலைவராக இருக்கின்ற பெல் கங்காதரன் ஐயாவுக்கிட்ட சொல்லும்போது அவர் நேரடியாக அவர்கிட்ட தொடர்பு இருந்ததுனால முதல் முதல் அழைச்சின்னு வந்தார். அங்கே வந்த நம்மாழ்வார் ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க, எல்லாம் நல்லதான், நமக்கு முதல்ல நீர் ஆதாரம் வேணும், இந்த பாலாறு பாழாக கிடக்குது, ஆகையினால் அதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பாடு செய்யுங்க, விழிப்புணர்வு பயணம் ஏற்பாடு செய்யுங்கன்னாரு. அப்போ ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக நாங்கள் இருந்தோம். அப்போ ராணிப்பேட்டையிலிருந்து எங்கள் பகுதியை சேர்ந்த இந்த வியாபாரிகள் சங்கம் மற்றும் மற்றும் தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள், இந்த லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப்பெல்லாம் சேர்ந்து நம்முடைய ஆற்காடு, ராணிப்பேட்டை, வாலாஜா, ஆம்பூர், வாணியம்பாடி வரைக்கும் நாங்கள் போய் எல்லாரையும் சந்தித்தோம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர். அப்போது நம்மாழ்வார் ஐயா அவர்கள் தலைமையிலும் நம்முடைய தினமலர் நிறுவன நிறுவனர் ஐயா அவர்களுடைய தலைமையிலும் ராணிப்பேட்டையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் நாங்கள் மனு கொடுத்தோம். அப்போ நம்மாழ்வார் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இதுக்கு எங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அப்போது வெறும் விவசாயம் மட்டும் இல்லாமல் நீர் ஆதாரத்தையும் பெருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஐயாவினுடைய போராட்டங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இங்கே வந்த நிறைய பேர் பார்த்தா ஏற்கனவே பயிற்சி எடுத்தவர்கள், இயற்கை விவசாயம் செய்கிறவங்க நிறைய பேர், அவங்க தான் நிறைய இருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் நான் சொல்கிறது சில வார்த்தைகள் மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நம்மாழ்வார் ஐயா அவர்கிட்ட இயற்கை விவசாயம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் பாணியிலே அவர் சொன்னான். அதே இந்த ஜப்பான்காரங்கரான மசானா புகோக்கான்னு ஒருத்தர் சொல்கிறா, குறிப்பாக இந்த வேளாண்மை துறையில் இருக்கிற அதிகாரி சொன்னானே எதுவுமே செய்யாத அப்படின்னு சொல்லி அதை நம்மாழ்வார் ஒரு நகைச்சுவையோடு சொல்லுவார். அவனு ஏன்னா அவர் வேளாண் துறையில் வேலை செய்து வெளியே வந்தவர். அதனுடைய அக்கிரமங்களை அநியாயங்களை பார்த்து இதெல்லாம் மேல்நாட்டுக்காரனுங்க இவனுங்கெல்லாம் வந்து சாமரம் வீசுறானுங்கன்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். இந்த அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் மேல்நாட்டு கம்பெனிக்காக தான் வேலை செய்கிறாயா, அவன் ஒன்றும் வேளாண்மை துறைக்கு எவனுமே வேலை செய்யறது இல்லையான்னு அவர் வாழ்நாள் முழுவதும் கடைசி வரைக்கும் அந்த கருத்துக்களை சொல்லிக்கணும். அது உண்மை. அந்த உண்மையை கண்டறிஞ்சதுனால்தான் அவர் வேளாண்மை துறையிலேருந்து வெளியே வர்றார். அதனால இப்பவும் பல நிகழ்வுகள் அது போல் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் அவசியம் வந்திருக்கு. ஐயா நமக்கு ஒரு தூண்டுதலை, ஒரு மறந்து போன நம்முடைய பாரம்பரியங்களை நினைவுபடுத்தி பல விஷயங்களை சொல்லியிருக்கார். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்றேன் நான், நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது யூடியூப் பார்க்கும்போது நம்மாழ்வார் என்ன பேசினார்னு அந்த சேனல்ல வச்சு கேட்டு பாருங்க. அவர் பேச்சு பாமரத்தனமா இருந்தாலும் அப்படியே கேட்க கேட்க அவ்வளோ கருத்துக்கள், கருத்து கலைஞ்சி அப்படியே அள்ளி கொட்டியிருப்பார் அவருடைய அனுபவங்களை. ஏன்னா அவருடைய வாழ்க்கையே அவர் இயற்கை விவசாய, இந்த மக்களுடைய ஆரோக்கியத்துக்காக இயற்கை விவசாயத்துக்காக தியாகம் பண்ணவர். அதனால் ஒவ்வொரு உரையும் ஒவ்வொரு பேச்சும் அவருடைய அனுபவ முத்துக்கள் அப்படியே கொட்டி கிடக்கும். அதனால இதெல்லாம் நீங்க கேட்கணும். பல நிகழ்ச்சிகளை பார்க்குற குழந்தைகள் நீங்க இது போல நல்லவர்களுடைய பேச்சை, நல்ல நம்ம நாட்டுக்காக தியாகம் பண்ண மகத்தான மனிதர்களுடைய பேச்சை கேட்கணும். ஏன்னா இதுல வந்து நான் ஆமா இதுல வந்து நான் சொல்றதுக்கு ஒன்றும் ரொம்ப இல்லை. இங்க வந்துக்கிறவங்க எல்லாருக்கும் ஏற்கனவே இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய எல்லாரும் சொல்ல சொல்ல கேட்டவங்க தான். என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட ஒரு அனுபவ குறிப்பு என்னன்னா, உன்னுடைய செயல்களை எண்ணி உன்னுடைய செயல்களை எண்ணி உன் ஆழ் மனம் மகிழ்ச்சியும் நிறைவும் கொள்ளவில்லை என்றால் நீ உன் வாழ்க்கையை வாழவில்லை என்று அர்த்தம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உன்னுடைய செயலை எண்ணி, அதுவும் உன்னுடைய ஆழ்மனம், மேல் மனம் ஆழ்மனத்துல எண்ணி நீ மகிழ்ச்சியும் நிறையும் கொள்ளவில்லை என்றால் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழவில்லை என்று அர்த்தம். அதனால சமீபத்தில் நான் பட்ட ஒரே ஒரு வாசகம், இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், இனிமேல் பிறக்கப் போவதில்லை என்று எண்ணி மகிழ்ச்சியாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.